டேய் போன குடுறா, நான் என் டியூஷன் டீச்சர் கால் பண்ணிட்டு தரேன்.
ம் இதை கொண்டாந்து தரேன்.
டேய் நீ கேம் தானே விளையாடுற, நான் டியூஷன் டீச்சர் கால் பண்ணி தந்துடுறேன்.
அதெல்லாம் தர முடியாது.
டேய் தாடா.
ம் தர முடியாது.
தாடான்னு. டேய் நீ இப்ப எனக்கு குடுக்கலன்னா நான் உன்னை அடிச்சிருவேன்டா.
ம் அடிச்சுக்கோ, இது அம்மா எனக்காக கொடுத்தது.
அது உனக்கெல்லாம் கிடையாதுடா, குடுறா.
ஏய் தாடா, ஏய் நான் அடிச்சிருவேன்டா, ஏய் தாடா.
குடுடா. குடுடா. டேய் போன குடுறா.
முடியாது, முடியாதுன்னு தர முடியாதுடா.
போன குடுறா. குடுறா.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
குடுடா. அம்மா நான் டியூஷன் டீச்சர் கிட்ட டவுட் கேட்கறதுக்கு போன் கேட்டம்மா, தர முடியாதுன்னு இவன் கேம் விளையாடுறாமா.
அம்மா நீங்க எனக்கு தானம்மா போன் கொடுத்துட்டு போனீங்க, அண்ணன் வந்து புடிக்கிறாமா.
பா சண்டை போடாம விளையாடுங்கப்பா. இந்தாங்க இந்த ஹெலிகாப்டரை வச்சு விளையாடுங்க.
டேய் ஹெலிகாப்டர் குடுறா, பாத்துட்டு தரேன்.
அதெல்லாம் தர முடியாது.
டேய் தாடா, பாத்துட்டு தரேன்.
ஏய் தர முடியாதுடா, போடா.
டேய் அம்மா ரெண்டு பேரும் தானே வச்சு விளையாட சொன்னாங்க,
அதனால இல்ல, அம்மா எனக்கு மட்டும் தான் தந்தாங்க, உனக்கு தர முடியாது, போடா.
நானும் சொல்லிட்டு இருக்கேன். இந்தா.
ஏய் வாங்கிக்கோ, இதா நீ வச்சுக்கோ.
ஐயோ என்ன மண்டையிலே அடிச்சுட்டானே, அவனை நான் என்ன பண்ண போறேன் பாரு. ஆ மண்டெல்லாம் வலிக்குதே.
என்னப்பா
அம்மா அந்த தாலிஷ் என்ன மண்டையிலே அடிச்சுட்டாமா.
எதுக்கு உன்னை அடிச்சா?
நீங்க இந்த ஹெலிகாப்டர் கொடுத்தீங்கல்ல, அத குடுடா பாத்து தரேன்னு, அதுக்கு என்ன அடிச்சுட்டு போயிட்டாமா.
ஏன்பா இந்த ஹெலிகாப்டருக்கெல்லாமாப்பா சண்டை போடுவீங்க?
அவனை கூப்பிட்டு கேளுங்கம்மா, அவன் தாம்மா அடிச்சான் ஃபர்ஸ்ட்.
சரி, நான் உன்னை கூப்பிட்டு கேக்குறேன். உனக்காக நான் ஒண்ணு வாங்கி வந்திருக்கேன். இந்த ஐஸ்கிரீம்.
ஹை ஐஸ்கிரீம் கசாட்டா. அம்மா இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா.
சரி நீ சாப்பிடு, நான் வரேன். தாலிஸ், ஏன்பா அண்ணன் அடிச்ச?
அண்ணன் ஹெலிகாப்டர் புடிங்கிட்டாமா.
அதுக்காக அண்ணன் அடிப்பியாப்பா?
அப்புறம் நான் அவன் கிட்ட இருந்து எப்படிமா அந்த ஹெலிகாப்டரை வாங்குறது?
அவன் உன்னை விட பெரியவன், அவனை நீ அடிக்க கூடாது, சரியா?
சரி சரி முயற்சி பண்றேன்.
சரி, அம்மா உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு.
ஹை வேஃபர் பிஸ்கெட்டா? தேங்க்யூமா, thank you so much. இங்க பாத்தியா அம்மா எனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு?
இங்க பாத்தியா அம்மா எனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு?
என்னது ஐஸ்கிரீமா? அம்மா
இப்ப என்னப்பா பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்கும்?
அம்மா எனக்கு மட்டும் பத்து ரூபாய் வேஃபர் பிஸ்கெட் வாங்கிட்டு அண்ணனுக்கு கசாட்டா ஐஸ்கிரீம் வாங்கி வந்திருக்கீங்க.
அப்பா நீ சின்ன பையன், அதனால உனக்கு பிஸ்கட் வாங்கி கொடுத்தேன். அண்ணன் பெரியவன் இல்லையா, அதனால உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தப்பா.
ஓ நான் சின்ன பையன் என்ன ஏமாத்துவீங்களா? அப்புறம் இது மட்டும் நானத்துக்கு சாப்பிடணும், இதையும் அவரே சாப்பிட சொல்லுங்க. இந்தா, சாப்பிடு.
தாலிஸ் நில்லுப்பா.
நான் சின்ன பையன் எல்லாருமே என்னையா ஏமாத்துறாங்க. அவனை என்ன பண்றான் பாரு.
ஆ! ஆஹா! ஆ!
என்னாச்சுப்பா?
அம்மா, நான் வர வழியில யாரோ தண்ணி ஊத்திட்டாங்கம்மா. நான் அதுல வழுக்கி கீழே விழுந்து என் முட்டிலாம் வலிக்குதும்மா.
சரிப்பா சரிப்பா, சரி பண்ணிடலாம்ப்பா.
அம்மா, இது நிச்சயமா அந்த டாலிஜோட வேலையா தாம்மா இருக்கும். அவன் தாம்மா என்ன தண்ணி ஊத்தி கீழே விழ வச்சிருப்பான். அவனை நான் என்ன பண்ண பாருமா.
நான் தான்ப்பா தண்ணி குடிக்கும் போது தவறுதெல்லாம் கீழே சிந்திடுச்சுப்பா.
அம்மா நீங்களாம்மா?
ஆமாப்பா, சாரிப்பா.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். ஆ, ஆ.
இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடிக்கு சண்டை போட்டுக்கிறாங்க. இவங்களை எப்படி சமாதானப்படுத்துறது? ஆ, இந்த ஐடியா பண்ணி பார்ப்போம், ஒர்க் அவுட் ஆகுதா பார்ப்போம். ஷாம், இது உன் தம்பி உனக்காக கிஃப்ட் கொடுத்தான்ப்பா.
என்னம்மா? நிஜமாவாம்மா?
ஆமாப்பா.
அவனுக்கு என் மேல எவ்வளவு பாசம், எனக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறான். நான் தான் உன்கிட்ட தப்பா நடந்துக்கினேன். சரிம்மா, நான் இப்பயே போய் என் தம்பி கிட்ட சாரி கேக்குறேன்.
சரிப்பா. தாலிஷ்,
என்னம்மா?
இங்க பாரு, அண்ணன் உனக்காக கிஃப்ட் கொடுத்துருக்கான்.
அம்மா, அண்ணனா எனக்கு இந்த கிஃப்ட கொடுத்தான்?
ஆமாப்பா, அண்ணன் தான் கொடுத்தான்.
நிஜமா?
நிஜமா அண்ணன் தான்ப்பா கொடுத்தான்.
அப்ப அண்ணனுக்கும் என் மேல பாசம் இருக்குல்லம்மா. நான் இப்பவே போய் அவன்கிட்ட சாரி கேட்க போறேம்மா.
சரிப்பா, போய் சாரி கேளு.
ம்.
அண்ணா, என்ன மன்னிச்சிருண்ணா. தம்பி, என்னையும் மன்னிச்சிருப்பா. அண்ணா, தம்பி, அண்ணா, தம்பி.
அப்பா, எப்படியோ ரெண்டு பேரும் ஒத்துமையாயிட்டாங்க, அது போதும் எனக்கு.